அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த முப்பத்தோரு நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் ஏழாம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல அஷ்டம சனி ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட வேண்டியது அவசியம். ஏன்னா அஷ்டம சனியில மேக்சிமம் நிறைய பேருக்கு காரிய தடை வரும். எந்த வேலை செஞ்சாலுமே அதுல நிறைய தடங்கல்கள், எந்த வேலை செஞ்சாலும் அதுல திருப்தி இல்லாத நிலை, இந்த மாதிரி நம்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நம்ம என்ன வேலை பார்த்தாலுமே அதுல சில ப்ரெஷர், தடங்கல்கள் இதையெல்லாம் ஏற்படுத்தும். அதனால எதை தொட்டாலுமே ஒரு முறைக்கு மூன்று முறை முயற்சி செஞ்சாதான் அதுல வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல உங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதலா அக்கறை எடுத்துக்கோங்க. கூடவே உங்க மன ஆரோக்கியத்திலையும் கூடுதலா அக்கறை எடுத்துக்கணும். மெடிடேஷன் அவசியம் பண்ணுங்க இந்த மாதத்துல. அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழிபாடு அவசியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவை. அடுத்து சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்க ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானத்துக்கு கிடைக்குது. இதனால குலதெய்வ வழிபாடு செய்யறதுல தடங்கல்கள் உண்டாக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதில் தடங்கல்களை உண்டாக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம கேது ஆக்டிவ்ல இருக்கு. இது மனசுல நிறைய குழப்பங்களை உண்டாக்கும், சந்தேக உணர்வை அதிகப்படுத்தும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு சந்தேகப்படுறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதிகமா யோசிக்கிறீங்க, மைண்டு ஃப்ரீயா இல்லைங்கிற மாதிரியான நிலை, தூக்கமின்மை சம்பந்தமான தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து இரண்டாம் இடத்துல சனியுடைய பார்வை பதியுது. சமசப்தம பார்வையா சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடத்து அதிபதி புதன் நான்காம் இடத்துல இருக்கார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று இடங்கள்ல புதன் டிராவல் பண்ணுவார். மாத இறுதியில சனியுடைய பார்வையிலையும் இந்த புதன் வருவார். இரண்டாம் இடத்தையும் சனி பார்ப்பார். குடும்பஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானாதிபதியையும் மாத இறுதியில சனி பார்க்கும் காரணத்தினால இந்த மாதத்துல குடும்பத்துல சற்று சுமையான சூழல் உண்டாகலாம். குடும்ப உறுப்பினர்கள் நீங்க சொல்ற விஷயங்களுக்கு ஒருமித்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க ஒண்ணு சொன்னா அவங்க அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க சொல்ற விஷயத்துக்கு நீங்க ஓகே சொல்ல மாட்டீங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருடைய ஐடியாவும் ஒரே மாதிரி இருக்காது. வெவ்வேறு மாதிரியான வெவ்வேறு மனநிலையில யோசிப்பீங்க. அடுத்து குடும்பத்துல நிறைய வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பேசினாலுமே அது தவறா போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க பேசுறத மத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் அவசியம் நிதானம் தேவை. யோசிச்சு பேசுங்க எங்க பேசுறதா இருந்தாலுமே. ஒரு சிலருக்கு தொழில் நிமித்தமாவோ உத்தியோக நிமித்தமாவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு அதை பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தாரோடையே இருக்கவங்க ரொம்ப யோசிச்சு பார்த்து பேசுங்க. ஒரு சிலருக்கு உத்தியோக ரீதியா கொஞ்சம் பிரஷரான சூழல் இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கார். ஒரு சிலருக்கு தொழிலை விட்டுடலாமா, வேற வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரியான மனநிலை கூட வரும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நீங்க பேலன்ஸ் பண்ற அளவுக்கு தான் இருக்கும். ப்ரெஷரான சூழல் இருந்தாலுமே பேலன்ஸ் பண்ணிடுவீங்க. பெருசா நெகட்டிவா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலுமே அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால அவசரப்பட்டு ஏதாவது நான் மாற்றம் பண்றேன்னு எங்கேயும் போய் மாட்டிக்க வேண்டாம். பிஸ்னஸ் பண்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப பார்த்து இருந்துக்கோங்க. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். சிறிய பட்ஜெட் பிளான் பண்ணிக்கோங்க. பணத்தை எங்கேயும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பத்தாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தையே பார்க்கறதுனால மேஜரா எதுவும் தொழில் உத்தியோகத்துல ட்ரபிள் இருக்காது. அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பண தேவைகள் சற்று அதிகரிக்கும். நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் உங்க வேலையை நீங்க நினைச்ச விஷயத்தை செய்யறதுக்கு ஒரு தடையாவே இருக்கும். ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்க எண்ணத்தை ஈடேத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பொருளாதாரம் பணம் ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும். பொருளாதாரம் பெரிய தடையா இருக்கும். ஏதோ ஒரு ரீதியில பொருளாதார ரீதியா ஏதாவது தொந்தரவுகள்ங்கிறது நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். யாராவது மற்றவங்களுக்கு கடன் உதவி கொடுத்து மாட்டிக்கலாம், இல்ல ஏற்கனவே கொடுத்த பணம் வராம இருக்கலாம். இந்த மாதிரி பொருளாதார ரீதியா மாதத்தினுடைய முதல் பாதி கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வீக்கா இருக்கு. ஆனா இரண்டாம் பாதி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். குரு பகவான் வக்கரமா இருந்தாலுமே லாபஸ்தானத்துல ஓரளவுக்கு செலவுகளை குறைப்பார், பண தேவைகளை பூர்த்தி பண்ணுவார், உங்க எண்ணங்களை ஈடேற்றுவதற்கான சூழலை உண்டாக்குவார். ஆனா மாத முற்பாதியில பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் அவசியம் இருக்கும், பண தேவைகள் அதிகரிக்கும். அடுத்து திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் லக்னத்துல கேது, ஏழுல ராகு. இந்த அமைப்பு எந்த விஷயம் நீங்க பிளான் பண்றீங்கனாலும் திருமணம் சம்பந்தமா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பிளான் பண்ணணும். இன்னொன்னு, திருமண பொருத்தம் பாக்குறீங்கன்னா கூட ஏ டு இசட் நல்லா செக் பண்ணிக்கோங்க. பொருத்தத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய கட்டத்திலையும் கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத நல்லா அனலைஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணணும். சுபகாரியம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்கள்ங்கிறது இருக்கும். ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிறு சிறு தடை தாமதத்துடன் கூடிய சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டு சரியாகும். ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நல்லா இருக்கும். முதல் பத்தொன்பது நாட்களுக்கு வாழ்க்கை துணையோட மனஸ்தாபங்கள் மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு திருமண வாழ்க்கையில இருந்த சுமையான அமைப்பு, வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன உளைச்சல், உடல் உபாதை எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஏழாம் அதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கார் ஏற்கனவே, அதையும் மனசுல வச்சுக்கணும். இந்த அமைப்பு கண்டிப்பா உடல் நல தொந்தரவுகளை வாழ்க்கை துணைக்கு ஏற்படுத்தும். ஏழுல ராகு இருக்கிறதுனால கண்டிப்பா முதல் பாதி, மாதத்தினுடைய முதல் பாதி கொஞ்சம் டஃபா போகும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைத்து ராகு சுபத்துவம் ஆறதுனால பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. இருந்தாலுமே இந்த மாதம் மட்டுமில்ல, அஷ்டமத்து சனி விலகிற வரைக்குமே வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு தொழில் நிமித்தமாவோ உத்தியோக நிமித்தமாவோ வாழ்க்கை துணை கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். அல்லது நீங்க ஒன்னாவே டிராவல் பண்ண போறீங்க, அந்த மாதிரியான நிலை தான் வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதிகமான வாக்குவாதங்களை கணவன் மனைவிக்குள்ள கொடுக்கும். வாழ்க்கை துணையால அதிகமான விரய செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒத்து வராத நிலையை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல தொழில் நிமித்தமாவோ உத்தியோக நிமித்தமாவோ வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய சூழல் உண்டானா அந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. அதுலயுமே உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் உங்களை கூட்டிட்டு போறாங்கன்னா மட்டும் போங்க. இல்லைன்னா பணத்தை கொடுத்து ஏமாற மாதிரியான நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால ஃபாரின் போறதுக்கு எங்கேயாவது ஏஜென்சி மூலமா நான் போறேன், இல்ல யாராவது தெரிஞ்சவங்க கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. நம்பிக்கைக்குரிய ஆளா இருந்தா மட்டும் போங்க. அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணாலுமே ரொம்ப யோசிச்சு நிதானமா பார்த்து தான் பண்ணணும். சில நேரங்கள்ல நீங்க நம்பிக்கை வச்ச சிலர் கூட உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றதுக்கு, உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் நபர் யாரையும் நம்பி வெளிநாடு வெளியூர் போறேன்னு எங்கேயோ லாக் ஆயிடாதீங்க, மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நபர், உங்க சொந்தக்காரங்க அந்த மாதிரி இருந்தா மட்டும் போங்க. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், நட்பு வட்டாரம், கூட்டு தொழில் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் குழப்பத்தன்மையை உண்டாக்கும். அதனால இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருடைய சப்போர்ட்டுமே இந்த காலகட்டத்துல பெருசா உங்களுக்கு கிடைக்காது. ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முதல் பாதியை காட்டிலும் இரண்டாம் பாதி உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும்.
குருவுடைய பார்வை உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். வக்ர குருவாவே இருந்தாலும் அவருடைய பார்வையினால உங்களுக்கு சுபத்துவமான பலன்களை கொடுப்பார். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி உங்களுக்கு ரீஸ்டார்ட் ஆன ஒரே காரணத்தினால எந்த விஷயங்களா இருந்தாலும் பார்த்து பொறுமையா நிதானமா செயல்படுத்துறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கோங்க. தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பசியோட இருக்கவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு வேளை சாப்பாடாவது வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்றது மூலமா உங்களுக்கு சனியினுடைய தாக்கம், இந்த அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் வெகுவா குறைய ஆரம்பிக்கும். இறை வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை உண்டாக்கும். மெடிடேஷன் அவசியம் பண்ணுங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. உங்க உடல் ஆரோக்கியத்தை சரியா பராமரிக்க முயற்சி பண்ணுங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.